ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேவதி மருதராசன். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு பாசிப்பருப்பும் கொள்ளும் வச்ச தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பருப்பு, அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, சீரகம், உப்பு எல்லாமே போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு மிக்சியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்ச நேரம் அரைச்சதும் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நல்லாவே நைஸாகவே அரைஞ்சிரும். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணியும் சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி வச்சு கலக்கும்போது நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சு வெங்காயத்தை தேய்ச்சிட்டு நல்லா வந்து ரெண்டு கரண்டி தோசை மாவை எடுத்து நல்லா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதும் கொஞ்சமாக ஆயிலோ இல்லை நெய்யோ விட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டு கலரில் வரணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமான தோசைகளை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வேறு ரெசிபிக்கே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.